சம்மந்தி சம்மந்தி. ஆ சம்மந்தி வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆமா சம்மந்தி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க. நின்னுட்டே இருக்கியா?
சம்மந்தி, மான்சி எங்க?
அவ உள்ளதா இருக்கா, கூப்பிடுதேனா? மானசி மானசி.
என் பிள்ளைக்கு மானசின்னு எவ்வளவு அழகான பேர் வச்சிருக்கேன். இது என்ன மானசி மானசின்னு கூப்பிட்டு கிடக்கு. என்னத்தே கூப்பிட்டீங்களா?
இங்க வந்து பாரு யார் வந்திருக்கான்னு. ஆமா பஸ் கிடையாது, எதுல வந்தீங்க?
அது பைக்ல வந்துட்டேன் சம்மந்தி. ஒரு வாரம் ஆச்சு பத்தியலா, என் மகளை பார்க்காம இருக்க முடியல, அதான் சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பஸ் இல்லைனாலும் நான் பைக்ல நான் வந்துட்டாளே. பெட்ரோல் என்ன விலை விக்கி, விட்டா நடந்தே வந்திருப்பா போலுக்கு.
ஏன் அம்மா அப்பா சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க, சொல்லவே இல்ல. சொல்லணும்னு தான் நினைச்சேன் மக்களே. சரி ஒரு வாரம் ஆயிட்டுல உன்னை பார்த்து, சரி சர்ப்ரைஸா இருக்கட்டுமே தான் ஃபோன் பண்ணா வந்தோம்.
ஆமா சர்ப்ரைஸா சர்ப்ரைஸ். சொல்லாம கொள்ளாம வந்திருக்காளே. நாங்க 3 பேர் இருக்கோம்னு நினைச்சிட்டு எங்களுக்கு மட்டும் தானே பொங்கி வச்சிருப்போம். அவ இப்போ வந்தா என்னை மருமகளா வேலை செய்ய போறா. அடுத்தல நான் தான் கிடத்து மாடா அடுத்தல சோறு பொங்கணும்.
எம்மா அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க மகளே, நீ எப்படி இருக்கா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
நல்லா இருக்கோம்பா. அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு.
அப்படியா, சரி சரி.
ஏம்மா மானசி, அம்மா அப்பாவுக்கு காப்பியாவது போட்டு கொடு.
ஆ சரி சரி போடுறேன். எம்மா நம்ம வீட்டு ஜிம்மி எப்படிமா இருக்கு? பார்த்து நாளாச்சு. நல்லா இருக்கு மக்களே. அது நீ இல்லாம ஒரு மாதிரி தான் இருக்கு, சாப்பிடுது. ஆனால் நீ சாப்பாடு கொடுத்தா எவ்வளவு அழகா சாப்பிடும் பாத்தியா? எம்மா அப்ப நான் எங்க வீட்டுல கொண்டு வந்து ஒரு 10 நாள் வச்சுட்டு கொண்டு விடட்டாமா?
எம்மா இவளுக்கு சோறு பொங்கி தட்டதுன்னு காணாம இவன் நாய்க்கு வேற நம்ம 3 வேளையும் சோறு பொங்கி தட்டணுமா? சம்மந்தி அது நாயெல்லாம் இடத்த விட்டு இடத்த மாத்தக்கூடாது பார்த்துக்கோங்க. ஒயாம மாத்தினா ஒரு மாதிரி ஆயிரும்.
அத்தே அது ஒண்ணும் செய்யாது, நான் தாங்க இருக்கோம்ல, என் ஃப்ரெண்டு தானே. அது அது பாட்டுல பேசாம என் கூட அழகா இருக்கும்.
நீ இருப்ப, நான் இருக்கணும்ல. ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுக்க மாட்டேக்காள, நம்ம போட்டு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா போல இருக்கு. அதான் பேசாம கல்லு கணக்கு உட்காந்துருக்கா. நம்ம காப்பியை போட்டு கொடுப்போம், இல்லைன்னா அம்மையும் அப்பாவும் போன பிறகு நம்மகிட்ட நிலையா நிப்பா. எங்க அம்மா வந்தா ஒரு காப்பியை போட்டு கொடுத்தேளா, என்ன பேச விட்டேளா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நம்ம போய் காப்பியை போட்டு கொடுப்போம்.
அத்தை எங்க போறீங்க?
உங்க அம்மைக்கும் உங்க அப்பாவுக்கும் காப்பி போட போறேன்.
ஏத்தே எங்க அப்பா காப்பிலாம் ஒய்யாம குடிக்க மாட்டாங்க. ஆப்பிள் இருக்கு ஃப்ரிட்ஜ்ல, போய் ஜூஸ் போட்டு கொண்டாங்க.
நல்ல வேலை வாங்கி தீத்துருவா. நம்மளுக்கு என்னைக்காவது ஆப்பிள கண்ணில் காணிச்சிருக்காளா? அப்படியே இருந்தாலும் நீங்க வெட்டி சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாளே தவிர என்னைக்காவது ஜூஸ் போட்டு தந்திருக்காளா நமக்கு? அவன் அம்மாக்கும் அப்பாவுக்கும்னால ஜூஸை போடுங்கால. சரிம்மா நான் ஜூஸே போட்டு எடுத்துட்டு வரேன்.
அத்தை மாமா நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? நல்லா இருக்க மாப்பிள்ள நாங்க. நீங்க எப்படி இருக்கீயா? ஆ நான் நல்லா இருக்கேன் மாமா.
இந்தாங்க ஜூஸை குடிங்க. இந்தாங்க குடிங்க.
ஏத்தே, வீட்ல என்ன குழம்பு வச்சிருக்கியோ?
அது வெண்டைக்காய் பொரிச்சு ரசம் வச்சிருக்கேன்.
வெண்டைக்காய் ஃப்ரையா? ரசனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏங்க, ஒன்று பண்ணுங்க, ஒரு 2 கிலோ மட்டன் வாங்கிட்டு வாங்க. அதை பாதி பிரியாணி பண்ணிடலாம், பாதியே கிரேவி பண்ணிடலாம். அப்புறம் ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிக்கோங்க, அதை ஃப்ரை பண்ணிடலாம். அப்புறம் மறந்துடாதீங்க, அப்புறம் 10 முட்டை வாங்கிடுங்க. அப்புறமா ஒரு பாக்கெட் அப்பளம் வாங்கிக்கோங்க. எங்கள் அப்பா அப்பளம் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ சரி மன்சி, வாங்கிட்டு வரேன்.
எம்மா, இது யார் அம்மைக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தானா, இல்ல கல்யாண வீட்டுக்கு லிஸ்ட் போடுதாளா? எம்மா, என் மவன் சம்பாதித்த மட்டன் வாங்கி தீத்து போடுவா போலுக்க. எம்மா, ஒரு கிலோ மட்டன் 1000 ரூபா இல்லாமா? ஆமா, இந்த மட்டனு கிரேவி என்னத்தெல்லாம சொன்னாலே பிரியாணி எல்லாம், அதை அவளா பண்ணுவா? ஒரு காப்பியை கூட போடாதவா? எம்மா, இவன் என் தலையில அவ்வளத்தையும் கெட்டி என் குறுக்க உடச்சு விடுவா போலுக்கம்மா. எம்மா, இன்னைக்கு வயிறு வலி இல்லைன்னா வயிற்று போக்குன்னு சொல்லி தப்பிச்சிடணும். இல்லைன்னா நம்மள ஒரேடிய வேலை வாங்கி நம்மளை சாய்ச்சி போடுவா.
ஏன் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வரியோ?
அது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் வயிற்றுக்கு சரியில்லை, அதான் கொஞ்சம் அசதியா இருக்கு. கொஞ்சம் நான் படுத்து விடட்டா?
ஆ சரி, கொஞ்சம் போய் படுத்துட்டு வாங்க. இந்த கிழவி வேலைக்குள்ள கள்ளம் போடுது. நம்ம மட்டன்லாம் வாங்கிட்டு வர சொன்னோம்ல, அதுக்கு வயிற்றுச்சலா இருக்கு. சோறு பொங்கணுமோ நினைச்சிட்டு பயந்துக்கிட்டு ஓடியே படுத்துக்கிட்டா. இப்ப நம்ம ஒத்தையிலலாம் செய்யணும், என்ன செய்ய? ஹலோ, ஃபுட் கோர்ட்டா? ஆ, இந்த எங்களுக்கு கொஞ்சம் ஃபுட் தேவைப்படுது, ஆர்டர் கொடுக்கலாமா? ஓகே.
என்னத்த, யாருக்கு ஃபோன் பண்ணுதாய்வா?
எங்களுக்கு ஒரு 2 கிலோ மட்டன் பிரியாணி தேவைப்படுது. அப்புறமா ஒரு 10 முட்டை, அப்புறமா ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் ஃப்ரை. அப்புறம் காடை இருக்குதா? ஆ இருக்குதா. அப்போ ஒரு 4 காடை ஃப்ரை கொடுத்துருங்க. அப்புறமா அப்பளம் கொடுத்துருங்க. அப்புறம் தயிர் வெங்காயம் கொடுத்துருங்க. இவ்வளோ ஒரு 1 ஹவரில் கிடைக்கும்ல? ம் கிடைக்குமா? ஓகே. அப்பா, சாப்பாடு எல்லாமே ஆர்டர் கொடுத்துட்டேன். மட்டன், சிக்கன் ஃப்ரை, காடை எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச அப்பளம் எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டேன். இப்போ 1 ஹவரில் வந்துடும். நம்ம சாப்பிடலாம். சுட சுட இருக்கும்ப்பா. இங்கே நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நம்ம சாப்பிடலாம்.
ஏம்மா, அப்ப மாப்பிள்ளை கிட்ட மட்டன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வர சொன்னீங்களா, அதை என்ன செய்வ அப்புறம்? அது வேஸ்டெல்லாம் போகும்.
ஏம்மா, மாப்பிள்ளை தான் வாங்கிட்டு வருவார்ல, அப்படியே ஆர்டர் கொடுக்க, நம்ம தான் மட்டனை குழம்பு வச்சிடலாமே. ஏம்மா, நீங்களே எப்போ வாச்சி வாரீங்க, அதான் நான் மட்டன்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். கடைசியில் பார்த்தா எங்கள் மாமியார் எப்படி உடம்புக்கு முடியலன்னு போய் படுத்துட்டேன். அப்புறம் யாரு செய்யறது? அதான் பார்த்தேன், ஆர்டர் பேசாம பண்ணிட்டா நம்ம நீட்டாக உட்காந்து சாப்பிட்றலாம், நம்ம பேசாம பேசிட்டே இருக்கலாம். அப்புறம் ஏம்மா, மட்டன் வாங்கிட்டு வரட்டும், அதை அப்படியே ஃப்ரீசரில் வச்சிடலாம், ஒன்றும் செய்யாது. அது நாளைக்கு மாமியாருக்கு நாளைக்கு சரியாயிரலாம் உடம்பு. அப்புறமா மட்டன் பிரியாணி, மட்டன் கிரேவின்னு சொல்லி எல்லாம் செய்திடலாம். நீங்கள் 2 நாள் இருந்துட்டு போங்கம்மா. சரிம்மா. சரி, நீ சொல்லுதெல்லாம் வையாமா, அதனால 2 நாள் கழிச்சு போறோம் நாங்களும்.
என்னது ஆர்டர் பண்ணிட்டாளா? வரக்கூடிய மட்டனை நாளைக்கு நான் தான் செய்யணுமா? ஏம்மா, இப்பவும் அவ சோறு பொங்க மாட்டாளா? ஏம்மா, இப்பவே கண்ணை கட்டுதே. இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்துவதற்கு அல்ல, இது காமெடிக்காகத்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா?
என் பையன் சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.